வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் எனது நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நீங்கள் ராசிக்கும் பார்க்க வேண்டும், லக்னத்திற்கும் பார்க்க வேண்டும். ஒரே ஒரு உதாரணத்தை தருகின்றேன். நீங்கள் கடக ராசியாக இருக்கலாம், விருச்சிக லக்னமாக இருக்கலாம். கடக ராசிக்கும் பார்க்க வேண்டும், லக்னத்துக்கும் பார்க்க வேண்டும். இரண்டிலே ஒன்று மைனஸாக இருக்கலாம், ஒன்று பிளஸாக இருக்கலாம். பிளஸாக வருவதை எடுத்துக்கொள்ளுங்கள். நடைமுறையில் எது உங்களுக்கு ஒத்து வருவதோ அதையே நீங்கள் பயன்படுத்தலாம். ஆனால் கட்டாயம் ராசிக்கும் லக்னத்துக்கும் பார்த்தால்தான் நாங்கள் சொல்கின்ற பலன் உங்களுக்கு ஒத்து வரும். கன்னிராசிக்கு மார்ச் மாத பலன்களை பார்ப்போம். முதலில் படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு கல்வியை பார்ப்போம். கல்வியை குறிக்கின்ற இடம் 2, 4 குரு புதனாவார்கள். இவருடைய சஞ்சாரம் மிக மிக அற்புதமாக உள்ளதால் அவரவர்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் மாணவ மாணவிகள் சாதிப்பார்கள் என்பது நமக்கு கிரக நிலைகள் தெளிவாக தெரிவிக்கிறது. அடுத்ததாக திருமணத்திற்கு காத்திருக்கும் இளைஞர்களுக்கும் இளம்பெண்ணுக்கும் திருமண முயற்சியை பார்ப்போம். திருமணத்தை குறிக்கக்கூடிய இடம் கன்னிக்கு 7. ஏழாம் வீட்டை ஏழுக்கூடிய குரு பகவானை பார்ப்பதினாலும் அவர் 13ஆம் தேதிக்கு பிறகு 4இலே வந்தாலும் ஏழாம் வீட்டிற்கு 10இலே ஆட்சி பெற்று இருப்பதினாலும் சுக்கிர பகவான் சஞ்சாரம் அற்புதமாக உள்ளதால் உங்களுடைய சிறிய முயற்சியிலே திருமண முயற்சிகள் மிக மிக அற்புதமாக இருக்கும். ஏற்கனவே திருமணம் நிச்சயப்பட்டிருந்தால் அற்புதமான திருமணம் நடக்கும் என்பது கிரகநிலைகள் நமக்கு தெளிவாக எடுத்து காட்டுகிறது. இப்பொழுது 1ஆம் வீட்டிலிருந்து 2, 3 என்று 12 வீட்டுக்கு உண்டான பலன்களையும் மிக துல்லியமாக பார்ப்போம். கன்னிக்கு கன்னியினுடைய அதிபதி புதன் பகவான் வருகின்றார். உங்களுடைய ராசிநாதனாக புதன் பகவான் வருகின்ற சிறப்பம்சம் உங்களுக்கு எழுதுவதிலும் படிப்பதிலும் அபாரமான ஆற்றல் உண்டு. ஞாபக சக்தியும் பிறரை எடபோடுவதிலும் உங்களுக்கு நிகர் நீங்களே என்று சொல்லலாம். அதுதான் உங்கள் ராசிநாதனாக புதன் பகவான் அமைந்த சிறப்பம்சம். ஒன்றாம் வீட்டு பலன் எதை எதை குறிக்கும் என்பதை பார்ப்போம். உங்களுடைய அறிவு, உங்களுடைய உருவம், உங்களுடைய அழகு, உங்களுடைய திறமை, உங்களுடைய மதிப்பு, மரியாதை, கீர்த்தி, யாராலும் முடிக்க முடியாத செயலை முடிக்கக்கூடிய ஆற்றலும் சாதனையும் குறிக்கக்கூடிய இடம்தான் ஒன்றாம் வீட்டு அதிபதியாக புதனும் ஆவார்கள். ஒன்றாம் வீட்டு அதிபதி புதன் ஆரம்பத்திலே 6இலே இருக்கின்றார். மாதம் முழுவதும் 6இலே இருக்கின்றார். உடன் 12 கூடிய விரையாதிபதி உடன் இருப்பதினால் எந்த விஷயமாக இருந்தாலும் உங்களுக்கு கூடுதலான சுப செலவுகளாகும். ஒரு முறைக்கு இருமுறை நீங்கள் முயற்சி செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகும் என்பதுதான் ஒன்றாம் எட்டு பலன் நமக்கு தெளிவாக காட்டுகிறது. கன்னிக்கு இரண்டுக்குண்டான பலன்களை பார்ப்போம். இரண்டாம் எட்டு அதிபதியாக சுக்கிர பகவான் அமைகின்ற சிறப்பம்சம் உங்கள் பேச்சிலே ஒரு இனிமை இருக்கும், ஒரு இசை இருக்கும், ஒரு அன்பு இருக்கும் என்பதுதான் இரண்டாம் எட்டு அதிபதியாக சுக்கிர பகவான் அமைகின்ற சிறப்பம்சம். அது மட்டுமல்லாமல் இரண்டாம் எட்டு அதிபதியாக சுக்கிர பகவான் அமைகின்ற சிறப்பு நீங்கள் இயற்கையிலே செல்வ சீமான்கள் என்பதுதான் கூடுதலான விசேஷம். இரண்டாம் வீடு எதை எதையெல்லாம் குறிக்கும் என்றால் உங்களுடைய பேச்சை குறிக்கும், உங்களுடைய சொல்வாக்கை குறிக்கும், உங்களுடைய செல்வாக்கை குறிக்கும், உங்கள் தன வருவாயை குறிக்கும், நண்பர்களை குறிக்கும், உங்கள் குடும்ப சந்தோஷத்தை குறிக்கும், வியாபாரத்தை குறிக்கும், எண்ணற்ற மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த ரெண்டு. அந்த ரெண்டு கூடிய சுக்கிரன் ஆரம்பத்திலே 21ஆம் தேதி வரையும் 5இலே இருக்கின்றார். பிறகு அவர் 6க்கு சென்றாலும் அங்கள் ராசிநாதன் உடன் புதனுடன் சேர்ந்து தர்ம கர்மாதி யோகத்தை வாங்குவார். அதனால் இரண்டாம் வீட்டு பலன் மிக மிக அற்புதமாக இருக்கும். மேலே சொன்ன அத்தனை நல்ல பலனும் ஏதோ ஒரு வகையில் இந்த மாதம் உங்களை தழுவும் என்பது நமக்கு தெளிவாக தெரிவிக்கிறது. கன்னிக்கு மூன்றுக்குண்டான பலன்களை பார்ப்போம். மூணாம் வீட்டு அதிபதியாக செவ்வாய் பகவான் வருகின்ற சிறப்பம்சம் நீங்கள் எதற்கும் அஞ்ச மாட்டீர்கள். ஒரு முடிவு எடுத்தால் கடைசி வரைக்கும் அதிலே நிற்பீர்கள். உங்களுக்கு இளைய சகோதரர்கள் சகோதரிகள் மிக மிக சூரர்களாக இருப்பார்கள் என்பதுதான் கூடுதல் விசேஷம். மூணாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் உங்களுடைய இளைய சகோதரத்தை, உங்கள் காதலை, உங்களுடைய இடத்தில் பணிபுரியக்கூடியவர்களை, சங்கீத ஞானத்தை, நண்பர்களை, நண்பர்களுடைய உதவியை, சிறு வியாபாரத்தை, பயணத்தை என்ற நல்ல விஷயங்களை குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த மூன்று. அந்த மூன்று கூடிய செவ்வாய் ஆரம்பத்திலே 8இலே ஆட்சி பெற்றிருக்கின்றார். பிறகு அவர் 22ஆம் தேதிக்கு பிறகு அவர் 9ற்கு வந்து தன்னுடைய 7ஆம் பார்வையாக மூன்றாம் வீட்டை பார்ப்பார். உங்களுடைய மேலே சொன்ன நல்ல பலன்கள், உங்கள் வீரம், உங்கள் தீரம், உங்களுடைய தைரியம் என்று அத்தனையும் மூணாம் வீட்டு பலன்கள் அத்தனையும் நல்ல விதமாக உங்களுக்கு முடியும் என்பதுதான் மூணாம் வீட்டு பலன் நமக்கு தெளிவாக காட்டுகிறது. கன்னிக்கு நாளுக்குண்டான பலன்களை பார்ப்போம். நாளுக்குண்டானவர் குரு பகவான் வருகின்றார். நாலாம் வீட்டு அதிபதியாக குரு பகவான் வருகின்ற விசேஷம் உங்களுக்கு தெரியாத விஷயமே அல்ல. உங்களுக்கு ஏற்கனவே தெய்வ கடாட்சம் உண்டு. உங்கள் தாயாரும் நேர்மையானவர்களாகவும் மிக்க பக்திமானாக இருப்பார் என்பதுதான் கூடுதலுடைய விசேஷம். உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் ஏற்கனவே அதிர்ஷ்டம் உண்டு என்பதுதான் அதனுடைய கூடுதல் பொருள். நாலாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் உங்களுடைய பட்டம், பதவி, உடல் நலிவு, உடல் ஆரோக்கியம், உங்கள் தாயார் உடல்நிலை, மனநிலை, வீடு, வண்டி, வாசல், வாகனம், சொத்து, சுகம், இன்ப சுற்றுலா, சகல விதமான சந்தோஷத்தையும் சொல்லக்கூடிய இடம்தான் அந்த 4. அந்த நாளுக்குடைய குரு பகவான் இந்த மாதம் 13ஆம் தேதி அதிசாரமாகி நாளிலே ஆட்சி பெறுவார். அங்கே சனியும் கேதும் இருந்தாலும் நாளுக்குடைய நாளிலே ஆட்சி பெற்று இருப்பதினால் மேலே சொன்ன நாலாம் எட்டு பலன்கள் மிக மிக அற்புதமாக இருக்கும். இருந்தாலும் சனியும் ராகு கேது சம்பந்தத்தினாலும் போட்டியும் போராமையும் ஏதோ ஒரு வகையில் உங்களை துரத்தும். அதற்குண்டான திருஷ்டி பரிகாரங்களை நீங்கள் செய்து கொண்டால் நாலாம் எட்டு பலன்கள் மிக மிக அற்புதமாக இருக்கும் என்பது தெளிவு. கன்னிக்கு 5க்குண்டான பலன்களை பார்ப்போம். 5க்குண்டானவர் சனி பகவான் வருகின்றார். ஐந்தாம் வீட்டு அதிபதியாக சனி பகவான் வருகின்ற சிறப்பு அம்சம் உங்களுக்கு இயற்கையிலேயே எதிர்பாராத மிகப்பெரிய அதிர்ஷ்டமும் உண்டு. உங்கள் தாயாரால் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் தனப்பிராப்தி உண்டு என்பதுதான் அதனுடைய கூடுதல் விசேஷம். ஐந்தாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் உங்களுடைய மனது, உங்களுடைய திட்டங்கள், உங்களுடைய அதிர்ஷ்டம், தெய்வ கடாட்சம், மகான்களுடைய ஆசீர்வாதம், உங்களுடைய முன்னோர்கள் சொத்து, எதிர்பாராத மிகப்பெரிய பேர், புகழ், கௌரவம், அந்தஸ்து என்று பெரிய அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த 5. அந்த 5இலே சுக்கிர பகவான் இருப்பதினாலும் 5 கூடியவர் 12இலே இருந்தாலும் அவருக்கு சாரம் கொடுத்த சுக்கிர பகவான் 5இலே இருப்பதினால் ஐந்தாம் இட்டால் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் இந்த மாதம் அதிர்ஷ்டம் தழுவும் என்பதுதான் உண்மை. அது பிள்ளைகள் வகையிலையோ உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறுவதிலோ ஏதோ ஒரு அதிர்ஷ்டம் உங்களை தழுவலாம். கன்னிக்கு 6க்குண்டான பலன்களை பார்க்கலாம். 6க்குண்டானவர் சனி பகவானை வருகின்றார். ஆறாம் வீட்டு அதிபதியாக சனி பகவான் வருகின்ற சிறப்பம்சம் வம்போ வழக்கோ போட்டியோ பொறாமையோ கடனாக இருந்தால் உங்கள் புத்திசாலித்தனத்தால் அதை நீங்கள் சர்வ சாதாரணமாக வெல்வீர்கள் என்பதுதான் அதனுடைய கூடுதல் விசேஷம். ஆறாம் இடி எதை எதை குறிக்கும் என்றால் வம்பு, வழக்கு, போட்டி, பொறாமை, உடல்நலிவு, கடன் என்று எல்லா விதமான மைனஸ் பாயிண்ட்டையும் குறிக்கக்கூடிய இடம்தான். ஆறு கூடையவரே நாளிலே இருந்து மூன்றாம் பார்வையாக பார்ப்பதினால் மேலே சொன்ன கெட்ட பலன்களாம் கெட்டுவிட்டது என்ற அர்த்தம். அதாவது கடனோ உடல்நலிவோ இருந்தால் உடல்நலிவு சரியாகும், கடன் இருந்தால் அதை அடைபடைவதற்கு உங்களுக்கு தனப்பிராப்தி ஏதோ ஒரு வகையில் உருவாகும் என்பதுதான் அதனுடைய அர்த்தம். கன்னிக்கு 7க்குண்டான பலன்களை பார்ப்போம். 7 குடைவர் குரு பகவான் வருகின்றார். ஏழாம் வீட்டு அதிபதியாக குரு பகவான் வருகின்ற விசேஷம், ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண். உங்களுடைய துணையோ துணைவியாரோ மிக மிக நேர்மையானவர்களாகவும் ஒழுக்கமானவும் பக்தியும் அதிர்ஷ்டம் நிறைந்தவர்களாக இருப்பார்கள் என்பதுதான் ஏழாம் வீட்டு அதிபதியாக குரு பகவான் அமைகின்ற சிறப்பு அம்சமாகும். ஏழாம் வீடு எதை இதை குறிக்கும் என்றால் கணவன் மனைவியை குறிக்கும், காதலை குறிக்கும், நட்பை குறிக்கும், கூட்டு வியாபாரத்தை குறிக்கும், அரசாங்கத்தினுடைய ஆதரவு, வெளிநாடு செல்வது, வெளியூர் செல்வது, இன்ப சுற்றுலா என்ற சகல விதமான நல்ல விஷயங்களை குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த 7. அந்த 7 கூடியவரே குரு பகவான் ஆரம்பத்திலே 13ஆம் தேதி வரை 7ஐ பார்ப்பதினாலும் பிறகு அவர் 4இலே ஆட்சி பெற்றாலும் ஏழாம் வீட்டுக்கு 10இலே ஆட்சி பெற்று இருப்பதினால் ஏழாம் வீட்டால் உங்களுக்கு எல்லா வகையிலும் நன்மைகளே நடக்கும். ஆனாலும் குடும்பத்தில் சுப விரயங்கள் காத்திருக்கிறது என்பது நமக்கு தெளிவாக ஏழாம் வீட்டு பலன் தெரிவிக்கிறது. கன்னிக்கு 8க்குண்டான பலன்களை பார்க்கலாம். எட்டாம் வீட்டு அதிபதியாக செவ்வாய் பகவான் அமைகின்ற சிறப்பு அம்சம் உங்களுக்கு தாயாரால் மிகப்பெரிய அதிர்ஷ்டமும் துணைவன் துணைவியால் எதிர்பாராத மிகப்பெரிய தனப்பிராப்தியும் உருவாகும் என்பதுதான் எட்டாம் வீட்டு அதிபதியாக செவ்வாய் பகவான் அமைகின்ற சிறப்பு அம்சமாகும். எட்டாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் வம்பு, வழக்கு, போட்டி, போராமை, அலைச்சல், திருச்சல், கலவரம், மொத்தத்தில் மனசஞ்சலத்தை குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த 8. அந்த 8 அதிர்ஷ்டஸ்தானமாக மாறுவதற்கும் வாய்ப்பு உள்ளது. அந்த 8 கூடிய செவ்வாய் ஆரம்பத்திலே 8இலே ஆட்சி பெற்று இருப்பதினாலும் பிறகு 22ஆம் தேதிக்கு பிறகு அவர் 9க்கு வந்து விடுகின்றார். 8 கூடியவர் 8இலே இருப்பதினாலும் பிறகு அவர் 9க்கு வருவதனாலும் எட்டாம் எட்டால் எந்த விதமான பெரிய மைனஸ் பாயிண்ட் வருவதற்கு வாய்ப்பு இல்லை என்பதுதான் தெள்ள தெளிவான உண்மை. அதுக்கு கூடுதலான சிறப்பு 13ஆம் தேதிக்கு பிறகு குரு பகவான் 4இலே சென்று 5ஆம் பார்வையாக அந்த செவ்வாயை பார்ப்பதும் அதற்கு ஒரு முக்கியமான காரணம். கன்னிக்கு 9க்குண்டான பலன்களை பார்ப்போம். ஒன்பதாம் எட்டு அதிபதியாக சுக்கிர பகவான் அமைகின்ற சிறப்பம்சம் உங்களுக்கு ஏற்கனவே லட்சுமி கடாட்சம் உண்டு என்பதும் கலைத்துறையிலே உங்களுக்கு அபரிதமான ஞானமும் ஆர்வம் இருக்கும் என்பதுதான் அதனுடைய கூடுதல் விசேஷம். ஒன்பதாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் தந்தை, தந்தையினுடைய உறவுகள், குலதெய்வத்தினுடைய அருள், மகான்களுடைய ஆசீர்வாதம், புனித யாத்திரை செல்வது, புனித நதி நீராட்டம், புனித ஸ்தலங்களுக்கு செல்வது, மகான்களுடைய ஆசீர்வாதம், எதிர்பாராத தனப்பிராப்தி, மிகப்பெரிய பேர் புகழ் அந்தஸ்தையும் அதிர்ஷ்டத்தையும் குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த 9. அந்த 9 கூடிய சுக்கிர பகவான் ஆரம்பத்தில் 5இலே இருக்கின்றார். பிறகு அவர் 21ஆம் தேதிக்கு பிறகு அவர் 6க்கு செல்கிறார். 6க்கு சென்றாலும் ஒன்பதாம் வீட்டிற்கு அவர் 10க்கு வருவதனால் மேலே சொன்ன ஒன்பதாம் வீட்டினுடைய லட்சுமி கடாட்சத்தின் நல்ல பலன்கள் ஏதோ ஒரு வகையில் இந்த மாதம் உங்களுக்கு தழுவும் என்பது ஒன்பதாம் வீட்டு பலன்கள் நமக்கு தெளிவாக தெரிவிக்கின்றது. கன்னிக்கு 10க்குண்டான பலன்களை பார்ப்போம். 10ஆம் வீட்டு அதிபதியை புதனை வருகின்றார். அவரே உங்கள் ராசிநாதன். 10ஆம் வீட்டு அதிபதி புதன் பகவான் வருகின்ற சிறப்பு உங்கள் உடல் உழைப்பை காட்டிலும் உங்களுக்கு அறிவு சார்ந்த உழைப்பு மிகப்பெரிய வெற்றியை தரும். எதையும் நீங்கள் வியாபார நுணுக்கத்தோடு அணுகுவீர்கள். ஒரு நிமிடத்தில் எல்லாவற்றையும் நீங்கள் கிரகித்துக் கொள்வீர்கள் என்பதுதான் அதனுடைய கூடுதல் விசேஷம். 10ஆம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் அவர் அவர்கள் செய்கின்ற வேலை, அதாவது பணிபுரிகளாக இருந்தால் பணியும், தொழில் புரிவர்களாக இருந்தால் தொழிலதிபர்களையும் குறிக்கும். அது மட்டுமல்லாமல் வியாபாரத்தை குறிக்கும், நண்பர்களை குறிக்கும், சொத்துக்களை வாங்குவது, விற்பது, அரசாங்கத்தினுடைய ஆதரவு, நண்பர்கள், இன்ப சுற்றுலா என்று சகல விதமான மதிப்பும் மரியாதையும் மிகப்பெரிய கௌரவத்தையும் குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த 10.
அந்த 10க்குண்டானவர் 6இலே இருந்தாலும் 10ஆம் வீட்டிற்கு 9இலே இருப்பதினாலும் 10ஆம் வீட்டை 13ஆம் தேதிக்கு பிறகு குரு எல்லாம் பார்ப்பதினால் ஏதோ ஒரு வகையில் போட்டியோ போராமைகளோ உங்களுக்கு மறைமுகமாகவோ நேரடியாகவோ இருக்கும். அதற்குண்டான தெய்வ வழிபாட்டை நீங்கள் செய்து கொள்ளலாம். மற்றபடி உங்கள் தொழில் எந்த வகையிலும் நிற்காது. அது அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் நீங்கள் உங்களுடைய பயணங்கள் வெற்றிகரமாக தொடரும் என்பது 10ஆம் வீட்டு பலன் நமக்கு தெளிவாக தெரிவிக்கிறது. கன்னிக்கு 11க்குண்டான பலன்களை பார்ப்போம். 11ஆம் வீட்டு அதிபதி சந்திர பகவான் வருகின்றார். சந்திர பகவான் 11ஆம் வீட்டு அதிபதியாக வருகின்ற சிறப்பு உங்களுக்கு ஏற்கனவே இலகிய மனம் இருக்கும். உங்களுடைய அண்ணன் அக்காவுக்கும் இலகிய மனம் இருக்கும். உங்களுக்கு கடல் கடந்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் இயற்கையிலேயே எளிய முயற்சியிலேயே அமையும் என்பதுதான் அதனுடைய கூடுதல் விசேஷம். 11ஆம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் மூத்த சகோதரரை குறிக்கும், உங்களுடைய எண்ணங்களும் ஆசைகளும் நிறைவேறதை குறிக்கும், காதலை குறிக்கும், எதிர்பாராத தனப்பிராப்தியை மிகப்பெரிய வெற்றியை குறிக்கும், வியாபாரத்தை குறிக்கும், கணவன் மனைவியால் அதிர்ஷ்டத்தை குறிக்கும், பிள்ளைகளால் பெரிய யோகத்தை குறிக்கக்கூடிய இடம் தான் அந்த 11. அந்த 11 கூடியவர் நாள் கிரகம் என்பதனால் 11ஆம் வீட்டை வைத்து பார்க்கும்போது எல்லா வகையிலும் அதிர்ஷ்டம் உங்களுக்கு 11ஆம் வீட்டின் மூலமாக ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தழுவும் என்பது நமக்கு தெளிவாக தெரிவிக்கிறது. கன்னிக்கு 12க்குண்டான பலன்களை பார்ப்போம். 12க்குண்டானவர் சூரிய பகவான் வருகின்றார். 12ஆம் வீட்டு அதிபதியாக சூரிய பகவான் வருகின்ற சிறப்பம்சம் அரசாங்கத்தின் மூலமாக உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் ஆதரவு உண்டு. அதே நேரத்தில் தந்தையால் மிகப்பெரிய சொத்துக்களோ வேறு வகையான மற்ற வகையான உங்களுக்கு ஆதரவுகளோ பணமோ கிடைக்கும் என்பதுதான் அதனுடைய கூடுதல் விசேஷம். 12ஆம் வீடு எதை இதை குறிக்கும் என்றால் அயன சயனபோகம், வேலை வேலைக்கு உண்பது, உறங்குவது, வீண் விரய செலவுகள், சுப செலவுகள், யாத்திரை செல்வது, தர்ம காரியம் பண்ணுவது என்ற எல்லா விதமான சுப விரயத்தையும் வீண் விரயத்தையும் குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த 12. அந்த 12 கூடிய சூரியன் ஆரம்பத்திலே 6இலே இருந்து அவரே தான் வீட்டை பார்ப்பதினாலும் பிறகு அவர் 15ஆம் தேதிக்கு பிறகு அவர் 8இலே மறைந்து விடுவதனால் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகள் எல்லாம் சுப விரய செலவுகளே இருக்கும் என்பதுதான் நமக்கு தெள்ள தெளிவாக தெரிவிக்கின்றது. ஆக மார்ச் மாத பலன் கன்னி ராசிக்கு சுக்கிர பகவானுடைய அனுகிரகத்தினாலும் குரு பகவானுடைய சஞ்சாரத்தினாலும் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு முன்னேற்றமான மாதமாகும். படிப்படியான முன்னேற்றம் அடையும் என்பது கிரக நிலைகள் நமக்கு தெள்ள தெளிவாக காட்டுகின்ற உண்மையாகும். கன்னிராசி கன்னி லக்னக்காரர்களுக்கு அருகாமையில் உள்ள பெருமாள் கோயிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி துளசி மாலை சாத்தி அர்ச்சனை செய்து கொள்ளலாம். ஆஞ்சநேய வழிபாடும் வெற்றிலை மாலை சாத்தி ஆஞ்சநேயரை வழிபடுவதும் மகத்தான நல்ல பலன்களை தரும்.